நேற்று ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் அருள்குமார் சார் வந்து நிறைய பணம் வச்சுருக்கீங்க, நீங்கள் வந்துட்டு நகையை குறைச்சிட்டு நாலு பேருக்கு உதவி பண்ணலாமே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஒவ்வொரு நகையும் வந்துட்டு உடனே சேர்க்கறது கிடையாது. கல்யாணம் முடிச்சு பத்து வருஷத்தில் வந்து யாரோடைய சப்போர்ட்டும் கிடையாது, யூடியூப் சப்போர்ட்டும் கிடையாது. அவங்க சம்பளத்தில் வச்சு வந்து நம்ம குடும்பத்தை ஓட்ட முடியாது, நம்மளுக்கு பிள்ளைங்கள் இருக்குது, நம்மளுக்கு உதவி பண்ண யாருமே கிடையாது அப்படின்ற டயத்தில் யாருனாலும் ஒரு ஆள் துணி தைக்க கொடுப்பாங்க, அந்த காசு, அப்புறம் வந்து தையல் தைச்ச காசு, அப்புறம் எண்ணெயை கொண்டு போய் மதுரையிலேருந்து எண்ணெய் எடுத்து அதை சேல்ஸ் பண்ணி நைட்டி எடுத்து ஒவ்வொன்றும் கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேர்த்து திருநெல்வேலி குமரன் நகைக்கடையில் போயிட்டு சீட்டு போட்டு தான் ஒவ்வொன்றும் எடுத்தது. நீங்கள் வந்துட்டு சொன்னது தப்பு. என்னென்னா, நீங்கள் நிறையா பணம் வச்சுருக்கீங்க, நாங்கள் என்ன பணம் வச்சுருக்கோன்னு தெரியாமல் வந்து பேசக்கூடாது. ஒன்று, நிறைய நகை வச்சுருக்கோம், ஒவ்வொன்றும் வந்து நகை வந்து தன்னால் வானத்துலேருந்து பொத்துன்னு விழுக போகிறது கிடையாது. நீங்கள் என்ன சொல்லணும், உங்களால் முடிஞ்சது வந்து உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஆனால் நீங்கள் சொல்லி தான் நான் அதை செய்யணும்னு கிடையாது. நான் யார் யாருக்கு என்ன உதவி பண்ணணுமோ, என்கிட்ட இருந்து என்னெல்லாம் செய்ய முடியுமோ மற்றவங்களுக்கு போக வேண்டியது சேர வேண்டியது கரெக்டாக போய்கிட்டு தான் இருக்குது. இதை வந்து நான் ஒரு வீடியோ எடுத்து போட்டு அதை வந்து நான் சொல்லணும் அப்படின்றது எனக்கு வேண்டாம், அந்த விளம்பரம் வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் விட்டுருக்கேன். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, நம்ம அப்படி சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மக்கிட்ட இருந்து உதவி வாங்கினவங்க வந்துட்டு சொல்லி காமிச்சிட்டா அப்படின்றது அவங்களுக்குள்ள ஒரு சங்கட்டம் ஆயிரும். நிறைய பேர் வந்து செஞ்சது வந்து வீடியோஸ் எடுத்து போடுறாங்க, அது எப்படி எடுத்து போடுறாங்க, அவங்க வந்து முகம் எப்படி சுளிக்குமா சுளிக்காதா, சிரிச்ச சிரிச்சுக்கிட்டே தான் ஒரு வீடியோவில் வந்து நிற்பாங்களா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் நான் வந்து யாருக்கும் செய்யாத வீடியோ எடுத்து போட எனக்கு இஷ்டம் கிடையாது. நீங்கள் வந்து அப்படி சொல்லாதீங்க. நீங்கள் வந்து பணம் என்கிட்ட இருக்கிறது நிறையா வந்து பார்த்துட்டு போன மாதிரியும் நகை வந்து நிறைய வந்து எனக்கு வானத்துலேருந்து விழுந்த மாதிரியும் சொல்லாதீங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அதே நிலமையில தான் நானும் இருக்கேன், ஓகேங்களா? ஏன்னா நிறையா பேர் சொல்கிறீங்க, இதே கமெண்ட்ஸில் வந்துட்டு நீ நிறையா வந்து நகை வச்சுருக்கேன்னு அவர் கேட்டார் அருள்குமார். இதுவுமே நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் வந்து நான் பின் பண்ணுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இதே வார்த்தை வந்து நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்பாங்க, தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க அப்படின்ட்டு. நம்ம அதுக்காக வீடியோ போட்டால் வந்து இவகிட்ட பர் பர்சனலாக கேட்டது வந்து இவ வீடியோ போட்டா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த வீடியோவில் வந்து நாலு பேர் பார்ப்பாங்க. அந்த பார்த்த உடனே வந்துட்டு அவளுக்கு வந்து நிறைய காசு வரும் அப்படின்ட்டும், அப்புறம் வந்து என்னைய அசிங்கப்படுத்திட்டா அப்படிங்கிற மாதிரியும் பேசுவாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர்கிட்ட மொபைல் இருந்தால் நம்மளுக்கு ஃபோன் பண்ணியே டேரெக்டாகவும் கேட்பாங்க. அதனால தான் ஒவ்வொன்றும் பதிவுக்காகவும் நான் அந்த வந்து ஸ்க்ரீன்ஷாட்லாம் போட்டு விட்ருக்கேன். ஷார்ட்ஸ் வீடியோவில் நான் போட்டிருக்கேன், மறக்காமல் போய் பாருங்கள். அருள்குமார் சார், நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. நான் யார் யாருக்கு என்ன உதவி செய்யணுமோ, என்கிட்ட என்ன இருக்குதோ அதை வந்து மற்றவங்களுக்கு வந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். என்கிட்ட ஒரு ஒரு வடை இருந்தாலுமே பத்து பேர்னா பத்து பேருக்கு பிரித்து கொடுத்துட்டு தின்னக்கூடியவ தான் நான், சரியா? என்னுடைய டோனு, நான் பேசுகிற விதங்கள் வேணால் தப்பாக உங்களுக்கு தெரியலாம், அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா என்னுடைய பிறவியிலேருந்தே என்னுடைய குரல், என்னுடைய பார்வை, என்னுடைய முக சுளிப்பு, இப்போ நான் பேசும்போது கூட நான் எப்படி பேசுகிறேன்னு தெரில, ஆனால் நான் வந்து உண்மையை தான் சொல்லுவேன். எனக்கு வந்து எதாக இருந்தாலும் வந்து இந்த மூடி மறைச்சப்பெல்லாம் பேச பிடிக்காது, ஓகேங்களா? நான் செஞ்சுக்கிட்டு தான் அருள்குமார் சார் இருக்கேன். வேறு என்ன கேள்வி கேள்வி கேட்குறீங்களோ அதுக்கான பதிலும் நான் சொல்ல ரெடியாக இருக்கேன். Okay, bye.